ஒரு புறாவின் மூன்று கேள்விகள்: எது மிகப்பெரிய சக்தி, எது மிகப்பெரிய மதம், எது மிகப்பெரிய தொண்டு? ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா நண்பர்களே, History Stories YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். தர்ஷன் பந்தோ காசியில் சிவபெருமானின் கோவிலில் ஒரு ஜோடி புறாக்கள் இருந்தன. அவர்கள் இருவரும் சிவபெருமானின் சிறந்த பக்தர்கள். அவர்கள் நாள் முழுவதும் சிவன் கோவிலைச் சுற்றி வருவார்கள். ஒரு நாள் புறா புறாவிடம், நாத், உலகின் மிகப்பெரிய மதம் எது? உலகின் மிகப்பெரிய தொண்டு எது? யம்ராஜின் சக்தியை கூட தோற்கடிக்கும் உலகின் மிகப்பெரிய சக்தி எது என்பதை நான் அறிய விரும்புகிறேன் என்று கேட்டது. பின்னர் புறா தனது புறாவிடம், இது மிகவும் முக்கியமானது. இவற்றுக்கான பதில்களை ஒரு கதை மூலம் நான் உங்களுக்குச் சொல்வேன் என்றது. அவர் வளர்ந்ததும் தனது தந்தையிடம் ஒரு குதிரையைக் கேட்டார். மகன் அவருக்கு மிகவும் பிரியமானவன். தனது மகனின் விருப்பத்தை நிறைவேற்றி சேத் அவருக்கு ஒரு குதிரையைக் கொடுத்தார். ஒரு நாள் சேத்தின் மகன் இந்த குதிரையில் நகரத்தைச் சுற்றிக் கொண்டிருந்தான். சுற்றித் திரிந்தபோது தண்ணீர் இருப்பதற்கான அறிகுறியே இல்லாத இடத்தை அடைந்தான். அவனுக்கு மிகவும் தாகமாக இருந்தது. அவன் தண்ணீர் தேடி இங்கும் அங்கும் அலைந்து திரிந்தான். கர்மாவும் கர்மாவின் குதிரையும் தாகமாகிக் கொண்டே இருந்தது. தண்ணீருக்காக காத்திருந்த கர்மா ஒரு ஏழை தன் குதிரைக்கு தண்ணீர் கொடுத்துக் கொண்டிருந்த இடத்தை அடைந்தான். தண்ணீர் குடிக்கும் நீண்ட வரிசையில் மக்கள் இருந்தனர். தண்ணீருக்காக ஏங்கிய மக்கள் இந்த இடத்திற்கு வந்து ஏழையின் கைகளிலிருந்து தண்ணீர் குடித்துவிட்டு அவரை ஆசீர்வதித்துவிட்டுச் சென்றனர். அருகில் வேறு எந்த நீர் ஆதாரமும் இல்லை. மக்கள் தங்கள் தாகத்தை தணிக்க வந்த ஒரே இடம் இதுதான். தண்ணீர் குடித்த பிறகு ஏழை அவனை ஆசீர்வதித்து, கடவுள் எப்போதும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்கட்டும், உன் வீடு செல்வத்தால் நிரப்பப்படட்டும், கடவுள் உனக்கு நீண்ட ஆயுளை வழங்கட்டும், உன் குழந்தைகள் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழட்டும் என்று கூறினார். இவ்வாறு ஆசீர்வதித்த பிறகு மக்கள் வெளியேறினர். சேத்தின் மகன் இதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்தான். நீண்ட வரிசையில் மக்கள் தண்ணீர் குடித்துவிட்டு ஏழைக்கு தங்கள் தாத்தாவின் ஆசீர்வாதங்களை கொடுத்துக் கொண்டிருந்தான். சேத்தின் மகனும் தண்ணீர் வழங்குவதற்கு ஈடாக மக்களின் ஆசீர்வாதங்களைப் பெறுவதை விட சிறந்தது எதுவுமில்லை என்று நினைத்தான். சேத்தின் மகனும் ஒரு நீர்ப்பாசனக் குழியை அமைக்க முடிவு செய்தான். இன்று முதல் தாகம் பிடித்த மக்களின் தாகத்தை தணிக்க நானும் உதவுவேன் என்று அவர் நினைத்தார். நான் விலங்குகளுக்கு தண்ணீர் கொடுத்ததும் சேத்தின் மகன் அங்கிருந்து தண்ணீர் குடித்துவிட்டு வீடு திரும்பினான். அவன் தன் தந்தையிடம், அப்பா, எனக்கு 100 பெரிய பானைகள் தேவை, தயவு செய்து எனக்கு பானைகளை ஏற்பாடு செய் என்றான். பின்னர் தந்தை கேட்டார், மகளே, 100 பானைகளை வைத்து என்ன செய்வாய்? உன்னிடம் எல்லாம் இருக்கிறது. பிறகு உனக்கு பானைகளை விட என்ன குறைவு? பின்னர் சுகாதார பையன், அப்பா, நான் எல்லோருடைய ஆசிகளையும் பானைகளிலிருந்து பெறுவேன். பல மைல்களுக்கு குடிநீர் இல்லாத இடத்தில், விலங்குகளும் மனிதர்களும் வந்து போகும் இடத்தில் ஒரு தண்ணீர் குழாய் அமைப்பேன். இப்போது மக்களுக்கு தண்ணீர் ஏற்பாடு செய்வேன் என்றான். பின்னர் சேத் மகனே, இது ஒரு சிறிய விஷயம். நீ அப்படிச் சொன்னால் வேலையாட்களில் ஒருவருக்கு பதிலாக நான் தண்ணீர் வழங்குவேன். அந்த வேலைக்கு ஒரு வேலைக்காரனை நியமிப்பேன். அவர் ஹீரோக்களுக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டே இருப்பார் என்றான். பின்னர் சேத்தின் மகன், அப்பா, நான் தண்ணீர் குழாயில் எந்த வேலைக்காரரையும் பணியமர்த்த விரும்பவில்லை. இந்த வேலையை நானே செய்ய வேண்டும். மக்களுக்கு தண்ணீர் கொடுக்கும் வேலையை நானே செய்வேன் என்றான். தன் மகனின் வெற்றியைக் கண்டு சேத் ஒரு தண்ணீர் குழாயை அமைத்தான். இப்போது சேத்தின் மகன் அதன் மீது நின்றான். தொலைதூர இடங்களிலிருந்து வந்த தாகமுள்ள மக்களுக்கு அவர் தண்ணீர் கொடுக்கத் தொடங்கினார். மக்கள் அவரது கைகளிலிருந்து தண்ணீர் குடிப்பதில் மகிழ்ச்சி அடைந்து அவரை ஆசீர்வதிக்கத் தொடங்கினர். தினமும் நூற்றுக்கணக்கான மக்களிடமிருந்து அவர் ஆசீர்வாதங்களை பெறத் தொடங்கினார். தண்ணீர் குடித்த பிறகு மக்கள், நல்ல மனிதனே, நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், உன் குடும்பம் செழிப்பாக இருக்கும், நீ ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழட்டும் என்று சொன்னார்கள். தரிசன பந்து இந்த வழியில் கர்மாவுக்கு தண்ணீர் கொடுத்ததற்கு ஈடாக அவர் மக்களின் ஆசீர்வாதங்களை பெறத் தொடங்கினார். இந்த வழியில் அவர் இன்னும் அதிக பக்தியுடன் மக்களுக்கு தண்ணீர் கொடுத்தார். இந்த வழியில் விமானியின் முயற்சிகள் பல நாட்கள் தண்ணீரால் நிரப்பப்பட்டன. ஒரு நாள் யம்ராஜின் தூதர்கள் இந்த நகரத்திற்கு வந்து அதன் உடலிலிருந்து ஒரு ஆன்மாவை வெளியே எடுத்த பிறகு அவர்கள் கர்மாவுக்குச் சென்று தண்ணீர் குடித்தனர். இப்படியாக நான்கு யம்தூதர்களும் மனிதர்களிடம் ஆசைப்பட்டு கர்மாவின் அன்பை நாடிச் சென்று தண்ணீர் குடித்துவிட்டு அங்கிருந்து சென்றனர். சில நாட்கள் கடந்துவிட்டன. ஒரு நாள் நான்கு யம்தூதர்களும் மீண்டும் அந்த நகரத்திற்கு வந்தனர். ஒரு மனிதனின் ஆன்மாவை எடுக்கச் செல்லும்போது அவர்களின் கண்கள் தண்ணீர் குழாயில் விழுந்தன. அவர்களின் தாய்க்கு தண்ணீர் குடிக்க ஆசை ஏற்பட்டது. அவர்கள் உடனடியாக ஒரு மனித வடிவத்தை எடுத்து தண்ணீர் குடிக்க கர்மாவின் அன்பை நாடிச் சென்றனர். இந்த முறை ஒரு மனிதனின் விருப்பத்தை நிறைவேற்றும் போது அவர்கள் நான்கு இந்துக்களையும் அடையாளம் கண்டு கொண்ட கர்மா, ஏய் சகோதரா, நீ யார்? எங்கிருந்து வந்தாய்? இதற்கு முன்பும் நீ எங்கள் வழிபாட்டுத் தலத்திற்கு தண்ணீர் குடிக்க வந்தாய். இன்று மீண்டும் வந்திருக்கிறாய். நீங்கள் நான்கு பேரும் என்ன வேலை செய்கிறார்கள் என்பதை நான் அறியலாமா என்று கேட்கத் தொடங்கினார். பின்னர் யம்தூத், நாங்கள் அடிக்கடி வணிகம் தொடர்பாக வந்து செல்கிறோம். அதனால்தான் நாங்கள் உங்கள் வழிபாட்டுத் தலத்திற்கு தண்ணீர் குடிக்க வருகிறோம். கர்மா முதலில் அவர்களை தண்ணீருக்கு அழைத்து வந்து பின்னர், சகோதரர்களே, நீங்கள் பெரும்பாலும் இந்த வழியை கடந்து செல்ல வேண்டியிருக்கும் போது நீங்கள் ஏன் என் நண்பர்களாக மாறக்கூடாது? எனக்கு எப்போது வாய்ப்பு கிடைக்கும்? ஆம் சகோதரா, நாள் முழுவதும் தர்மத்தில் ஈடுபடும் உங்களை விட சிறந்த நண்பரை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்று நீங்கள் எங்கள் நான்கு பேரையும் உங்கள் நண்பர்களாக கருதுகிறீர்கள். நாங்கள் உங்களிடம் வரும்போதெல்லாம் தரிசனம் வது. இப்படித்தான் நாங்கள் பால் மற்றும் கர்மா நண்பர்களானோம். நாங்கள் நகரத்திற்கு வரும்போதெல்லாம் நிச்சயமாக கர்மாவின் வழிபாட்டுத் தலத்திற்குச் செல்வோம். அவருடைய தண்ணீரை குடித்த பிறகு அவருடன் ஒரு மணி நேரம் பேசுவோம்.
அவர்களின் நட்பு நாளுக்கு நாள் வலுவடைந்தது. ஒரு நாள் யம்ராஜ் தனது சொந்த ஷூவை ஆர்டர் செய்து, நாளை நீங்கள் தண்ணீர் கடை நடத்தும் கர்மா என்ற நபரின் உயிரை கொண்டு வர வேண்டும் என்று கூறினார். யம் தூத்கள் அவர் தங்கள் அன்பான நண்பர் என்று மிகவும் வருத்தப்படுகிறார்கள். அவர் எப்படி அவரது உயிரை கொண்டு வர முடியும்? இன்று நாங்கள் ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டோம். எல்லாவற்றிற்கும் மேலாக கவிஞரால் என்ன செய்ய முடியும்? யம்தூத்கள் நாம் உயிரை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் யம்தூத்களின் கட்டளை. தாய் நிர்சாவை பற்றி நினைத்த பிறகு யம்தூத்கள் பூமிக்கு வருகிறார்கள். கர்மாவை அடைந்த பிறகு அவர்கள் முதலில் தண்ணீர் குடிக்கிறார்கள். பின்னர் அவரது வாழ்க்கையை பற்றி யோசித்து, கர்மா அவர்களின் நெருங்கிய நண்பராகிவிட்டதால் சத்தமாக ஆழத் தொடங்குகிறார்கள். கண்ணீரை பார்த்து யம்தூத்களை அழச் சொல்கிறார்கள். நண்பர்களே, இன்று நீங்கள் ஏன் இப்படி அழுகிறீர்கள்? உங்கள் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதா? அல்லது யாராவது உங்கள் பணத்தை எடுத்துக் கொண்டார்களா? அல்லது யாராவது உங்களுக்கு அநீதி இழைத்தார்களா? என்ன நடந்தாலும் தயவு செய்து எனக்கு தெளிவாகச் சொல்லுங்கள். என் தந்தை இந்த நகரத்தின் மிகவும் பணக்கார தொழிலதிபர். அவரிடம் பேசி நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வேன். நண்பர்களே, இது போன்ற எதுவும் எங்களுக்கு நடக்கவில்லை. யாரும் எங்களை மோசமாக எதுவும் சொல்லவில்லை. இதற்குக் காரணம் நீங்கள்தான். உண்மையில் நாங்கள் மனித வியாபாரிகள் அல்ல. நாங்கள் நால்வரும் யம்ராஜின் கவுன்சிலர்கள். அவருடைய உத்தரவின் பேரில் பூமிக்கு வந்து உயிர் போனவரின் உயிரை பறிக்கிறோம். உங்கள் அன்பை பார்க்கும்போது ஒருவரின் உயிரை பறிக்க வந்த போதெல்லாம் எங்களுக்கும் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்ற உணர்வு ஏற்பட்டது. அதனால்தான் உங்கள் அன்பில் தண்ணீர் குடிக்க வந்து கொண்டே இருந்தது. உங்களை அறியாமலேயே நாங்கள் உங்களுடன் நட்பு கொண்டோம். ஆனால் எங்கள் விதிக்கு காரணம் உங்கள் ஆயுள் முடிந்துவிட்டது. யம்ராஜின் கட்டளைப்படி நாளை உங்கள் உயிரை பறிக்க வேண்டும். இதை பற்றி யோசித்து நாங்கள் அழுகிறோம். நம் நண்பனை எப்படி கொன்று அவன் உயிரை பறிக்க முடியும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். சிறிது பயத்திற்குப் பிறகு அவர் தைரியத்தை வரவழைத்து தனது நண்பர்களிடம், தூதர்களிடம், நண்பர்களே, நீங்கள் ஓடத் தேவையில்லை என்று கூறினார். இந்த உலகத்திற்கு வந்தவர் ஒரு நாள் அல்லது இன்னொரு நாள் செல்ல வேண்டும். உங்கள் கடமை எதுவாக இருந்தாலும் அதை நீதியாகச் செய்யுங்கள். என் உயிரை பறித்து உங்கள் எஜமானரின் கட்டளையை நிறைவேற்றுங்கள். நான் அதைச் செய்ய தயாராக இருக்கிறேன். இந்த நல்ல காரியத்திற்கு நம் நட்பு தடையாக இருக்கக்கூடாது. யம்ராஜின் தூதர்களான தர்ஷன் பந்து தங்கள் நண்பர் கர்மாவிடம், நாளை மதியம் பாருங்கள் என்று கூறி அவர் இறந்த நேரத்தையும் முறையையும் கூறினர். 12 மணிக்கு ஒரு பாம்பு உங்களை தாக்கி அது உங்கள் மரணத்திற்கு வழிவகுக்கும்.
அவர் தனது வீட்டிற்கு திரும்புகிறார். அவர் சீக்கிரமாக திருமணம் செய்து கொண்டார். அவரது மனைவி மிகவும் அழகாகவும் அவளிடம் அர்ப்பணிப்புடனும் இருந்தார். அவர் தனது மனைவியை சந்திக்கிறார். அதன் பிறகு அவர் தனது தந்தையை சந்திக்கச் செல்கிறார். ஆனால் தனது மரணத்தைப் பற்றி யாரிடமும் சொல்லவில்லை. தனது மரணத்திற்கு அதிக நேரமில்லை என்பதை அவர் அறிந்திருந்தார். அங்கு அவர் சிடிஓ மீது ஒரு பாம்பு அமர்ந்திருப்பதைக் கண்டார். அவரை பார்த்தவுடன் அவரது நண்பர் ஒரு தேவதை என்பதை அவர் புரிந்து கொண்டார். அவர் ஒரு பாம்பாக மாறி அவரை மூடி அவர் இறந்து விடுவார். கர்மா அவரை தின்னத் தொடங்கிவிட்டது. நண்பரே, எனது கடமையை நிறைவேற்றுவது எனக்கு கடினம். எனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் நான் சந்தித்துள்ளேன். பின்னர் நாம் கூறுகிறார், நண்பரே, நான் என் எஜமானரின் விருப்பத்திற்கு கட்டுப்பட்டிருக்கிறேன். இல்லையெனில் நான் உங்களுக்காக எதுவும் செய்ய முடியாது. பிரியா நண்பர்களே, கர்மாவும் அவரும் நானின் வடிவத்தில் பாலுடன் உரையாடிக் கொண்டிருந்தார்கள். கர்மாவின் மனைவி அவர்களின் உரையாடலை ரகசியமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். தன் கணவன் இறக்கப் போகிறான் என்பதைக் கண்டு பயந்து போய், என் கணவர் இறந்தால் என் உலகம் அழிந்துவிடும் என்று நினைத்து தூங்கத் தொடங்குகிறாள். அவள் வாழ்நாள் முழுவதும் விதவையாகவே கழிப்பாள். இதை நினைத்து கடவுளை வணங்க அமர்ந்தாள். அவள் கடவுளிடம் திரும்பத் திரும்ப பிரார்த்தனை செய்கிறாள். ஐயோ கடவுளே, இதுவரை அவளுடைய உலகம் சரியாக நிலை பெறவில்லை. அதற்கு முன்பு அவள் சண்டையிடப் போகிறாள். கர்மாவின் மனைவி கடவுளை நினைத்துக் கொண்டிருந்தாள். மறுபுறம் அந்த பாம்பு அவளை கடித்தால் நல்லது. இந்த நேரத்தில் இந்த ஊரில் ஒரு விதவை பெண் ஒரு மகளை பெற்றெடுக்கிறாள். அவளுடைய கணவர் சில நாட்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். அதனால அவள் தன் தந்தையின் வீட்டில் தங்கியிருந்தாள். அவளுடைய ஏழை தந்தை மிகவும் ஏழை. இந்த நேரத்தில் அவளுடைய தந்தையின் வீட்டில இந்த நேரத்தில் அந்த பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். விதவை குழந்தையை பெற்றெடுக்கும்போது இந்த நேரத்தில் அவள் மிகவும் பசியாக உணர்கிறாள். அவள் தன் தந்தையிடம், அப்பா, எனக்கு மிகவும் பசிக்கிறது, தயவு செய்து எனக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வா என்று சொல்கிறாள். அந்த பெண்ணின் தந்தை அவளிடம், மகளே, நான் மிகவும் ஏழை. இந்த நேரத்தில் எனக்கு வீட்டில் சாப்பிட எதுவும் இல்லை. எங்கிருந்து சாப்பிட ஏதாவது கிடைக்கும்? அப்போது அந்த பெண், சரி, நீங்கள் எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கவில்லை என்றால் நான் பெற்றெடுத்த இந்த குழந்தையை நான் சாப்பிடுவேன். இதை கேட்டதும் பெண்ணின் தந்தை ஓடிப்போய் சாப்பிடத் தொடங்குகிறார். மகள், இதைச் செய்யாதே. நான் இப்போதே நகரத்திற்குச் சென்று நகரத்தை விட்டு வெளியேறுகிறேன். எனக்கு என்ன கிடைத்தாலும் நான் அதை கொண்டு வருவேன். நீங்கள் அதை சாப்பிட்டு உங்கள் பசியை போக்கிக் கொள்ளுங்கள். இதைச் சொல்லி தந்தை நகரத்தைச் சுற்றித் திரியத் தொடங்கினார். வீடு வீடாக கைகளை நீட்டினார். இதுதான் ஏழையின் அன்றாட வழக்கம். அதனால்தான் யாரும் அவருக்கு எதுவும் கொடுக்கவில்லை. இறுதியாக மனச்சோர்வடைந்த அவர் இந்த சேத்தின் மாளிகையை அடைந்து, மகளே, என் மகள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். அவள் மிகவும் பசியாக இருக்கிறாள். அவளுக்கு சாப்பிட எதுவும் கிடைக்கவில்லை என்றால் அவள் பெற்றெடுத்த இந்த குழந்தையை அவள் கொன்று விடுவாள். எனவே எனக்கு சில உணவுப் பொருட்களை கொடுங்கள் என்றார். மறுபுறம் கர்மாவின் மனைவி தனது கணவருக்காக ஒரு பஜனை இயற்றினார். என் கணவர் இன்னும் பஜனை செய்யவில்லை என்று நினைத்து மகிழ்ச்சியில் மூழ்கினார். அவர் இன்னும் சில இரவுகளில் இறக்கப் போகிறார். அவர் இறக்கும்போது யார் பஜனை செய்வார்கள்? நானும் அவருக்கு துணையாகி விடுவேன். இந்த ஏழை தந்தைக்கு இந்த பஜனையை கொடுப்பது நல்லது. குறைந்தபட்சம் அவரது மகளின் பசி தீரும். இரண்டாவதாக அந்த பெண்ணின் உயிரும் காப்பாற்றப்படும். இதை நினைத்து அவள் அந்த பஜனை பெரியவரிடம் கொடுத்தாள். புத்தந்தை பஜனை பெற்றார். அவர் தனது மகளிடம் வந்து அந்த பஜனையை அவளுக்கு சாப்பிடக் கொடுத்தார். பஜனையை பாடி முடித்ததும் விதவை ஆசீர்வதிக்கப்பட்டாள். அதன் பிறகு அவள் தன் தந்தையிடம், அப்பா, ஒரு விஷயம் சொல்லுங்கள். இன்று உங்களுக்கு இவ்வளவு சுவையான மற்றும் அழகான பஜனையை யார் கொடுத்தார்கள் என்று கேட்க ஆரம்பித்தாள். வயதானவர் அவளிடம், மகளே, இந்த பஜனை நகரத்தின் மருமகளால் எங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அவளுடைய கணவர் நீண்ட ஆயுளுடன் வாழட்டும் என்று கூறினார். நண்பர்களே, கேட்பதன் மூலம் ஆன்மாவுக்கு கிடைத்த வரம் நிச்சயமாக பரவுகிறது என்று கூறப்படுகிறது. விதவை அவளை ஆசீர்வதித்தவுடன் விஷ்ணுவின் சிம்மாசனம் நடுங்கத் தொடங்கியது. அவர் உடனடியாக நாரத மணியை அழைத்து, ஹே வைபவ், என் பக்திகளில் எது சிக்கலில் உள்ளது என்பதை விரைவாக பாருங்கள். விஷ்ணுவிடம் வா என்றார். நாரதமணி ஒரு தாயின் வேகத்தில் அமிர்த லோகத்திற்கு வருகிறார். கர்மா ஒரு பால் பாம்பினால் கடிக்கப்பட்டு இறக்கப் போகிறது என்பதைக் கண்டார். பஜனை பாடும் பெண்ணின் கணவர் அழியாமல் இருக்க வேண்டும் என்று ஒரு விதவையின் ஆன்மா பிரார்த்தனை செய்வதை நாரத கண்டார். நாரதமணி உடனடியாக இந்தச் செய்தியை விஷ்ணுவிடம் தெரிவித்தார். விஷ்ணு உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். விதவை அவளை ஆசீர்வதித்தாள். அவளுடைய ஆசீர்வாதத்தின் ஒரு பாதுகாப்பு கேடயத்தை உருவாக்கி கர்மாவை வெடிக்கச் செய்தான். அவன் கடிக்கச் செல்லும் போது கர்மா அவனை தாக்கி கர்மாவை கடிக்கச் செய்கிறது. அவன் தாக்குகிறான். ஆனால் ஆசீர்வாதங்களின் பாதுகாப்பு கேடயம் காரணமாக கர்மா குளிக்கும் உலகத்தால் பாதிக்கப்படுவதில்லை. யம்தூதன் தூங்கச் சென்றான். மக்கள் ஒரே ஒரு தாக்குதலால் மரணத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் என் நண்பன் கர்மாவுக்கு எதுவும் நடக்கவில்லை. நாம் கர்மாவின் ஆன்மாவை விரைவாக எடுக்கவில்லை என்றால் நம் ஆண்டவன் யம்ராஜ் நம் மீது மிகவும் கோபப்படுவார் என்று நினைத்து, இதை நினைத்து அவன் மீண்டும் கர்மாவை தாக்கினான். ஆனால் அது கர்மாவை பாதிக்கவில்லை. அவன் மீண்டும் கடிக்க முயன்றான். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. அவன் அவனை கடிக்க முயன்றான். ஆனால் அது கர்மாவை பாதிக்கவில்லை.
இறுதியாக ஏமாற்றமடைந்து நாங்கள் யம்ராஜிடம் திரும்பி கடவுளிடம் பிரார்த்தனை செய்து பால் எடுக்கப்படும்போது அது நிச்சயமாக பலனை தரும் என்று கூறுகிறோம். அதையும் தாண்டி கடவுளின் சக்தி இருக்கிறது. மறுபுறம் புறா பெண் புறாவிடம் ஒரு கதையைச் சொல்லிக் கொண்டிருந்தது. பெண் புறா சாப்பிடத் தொடங்கியது. இப்போது கவனமாக கேளுங்கள், உங்கள் கேள்விக்கு பதில் கிடைக்கப் போகிறது. உங்கள் முதல் கேள்வி, உலகின் மிகப்பெரிய சக்தி எது என்பதுதான் பதில். கடவுளிடம் பிரார்த்தனை செய்த பிறகு ஆன்மாவிலிருந்து வெளிப்படும் குரல் யம்ராஜின் சக்தியை கூட அடக்கும் மிகப்பெரிய சக்தி. உங்கள் இரண்டாவது கேள்வி, மிகப்பெரிய மதம் எது? இதற்கான பதில், தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதும் அவர்களுக்கு தானம் செய்வதும் ஒரு பெரிய மதம். நீங்கள் தேவையில்லாத இடத்தில் தானம் செய்தால் அதற்கு எந்த அர்த்தமும் இல்லை. மூன்றாவது கேள்வி, மிகப்பெரிய தானம் எது? இதற்கான பதில், அது மிகப்பெரிய தானம். ஆன்மா தானம் செய்பவரை ஆசீர்வதிக்கத் தொடங்கும்போது மிகப்பெரிய தானம், அது மனிதனின் பாதுகாப்பு கேடயமாக மாறுகிறது. மிகப்பெரிய மதம் எது? மிகப்பெரிய சக்தி எது? எனவே அடுத்த கதையில் ஒரு புதிய அறிவு விவாதத்துடன் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.